பெங்களூருவில் ஆட்டோவிற்குள் பிணமாக மீட்கப்பட்ட பெண் விசாரணையில் அதிர்ந்து போன போலீசார். விவரம் என்ன பார்க்கலாம். பெங்களூர் திலக் நகரில் நேற்று முன்தினம் மாலையில் ஆட்டோ ஒன்று நின்றது. அந்த ஆட்டோவின் பின் இருக்கையில் போர்வையில் சுற்றப்பட்டு பெண் உடல் ஒன்று கிடந்தது. இதனை பார்த்த மக்கள் அதிர்ச்சியடைந்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் விரைந்து வந்து அந்த ஆட்டோவிலிருந்த பெண்ணின் உடலை மீட்டனர். அப்போது அவரது தலையில் காயங்கள் இருந்தது. இதனால் அவர் தலையில் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் உறுதி செய்தனர். இதையடுத்து அந்த பெண்ணின் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு போலீசார் விசாரணையை தொடங்கினர். விசாரணையில் அந்த பெண் முப்பத்தைந்து வயதான சல்மா என்பது தெரியவந்தது. சல்மாவுக்கு திருமணமாகி நான்கு குழந்தைகள் உள்ளனர். அவரது கணவர் இறந்ததால் சல்மா நான்கு குழந்தைகளுடன் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த சமயத்தில்தான் சல்மாவுக்கு சுப்பிரமணி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் இருவருக்கும் காதலாக மாறியுள்ளது. சல்மாவுக்கு அவ்வப்போது சுப்பிரமணி பணம் கொடுத்து உதவியதாக தெரிகிறது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் சல்மாவை அவரது காதலன் சுப்பிரமணி சந்தித்துள்ளார். அப்போது அவர்களுக்குள் பிரச்சினை அதிகரித்து வாக்குவாதம் முற்றியுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த சுப்பிரமணி கட்டையை எடுத்து சல்மாவின் தலையில் அடித்துள்ளார். இதில் சல்மா மயங்கி கீழே விழுந்து இறந்துள்ளார். இதனால் என்ன செய்வது என்று அறியாத சுப்பிரமணி அருகே இருந்த ஆட்டோவின் பின் இருக்கையில் அவரது உடலை போர்வையால் சுற்றி போட்டுவிட்டு எஸ்கேப் ஆனது தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள சுப்பிரமணியை தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் பெங்களூருவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.